Sai Malar சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அம்மா வீட்டில் சிப்பி மீன் பெப்பர் ஃப்ரை தான் செய்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதனுடைய செய்முறை சொல்கிறேன். ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு, எண்ணெய் காஞ்சோடனே ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டையும் அந்த இடிகளில் போட்டு இடித்து அதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு, இந்த சிப்பி மீன் வந்து ஏற்கனவே இட்லி சட்டியில் போட்டு வேவிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதுக்குள்ளார ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கு பிறகு அந்த சிப்பி மீனையும் அதோடு போட்டு நல்லா பரட்டி விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு மூணு நிமிஷம் வேக விடுங்க. மறுபடியும் திறந்து பார்த்துட்டு மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு பெப்பர் பவுட்ரை அப்படி லேசாக தூவிட்டு கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அம்மாவுக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.